ஹிந்தியை முன்னிலைப்படுத்துகிறாரா ஆளுநர்? தமிழர்களின் உணர்ச்சியுடன் விளையாடுகிறாரா? என்ன நடந்தது வாங்க பார்ப்போம். தூர்தர்ஷன் அதாவது டிடி சேனலோட பொன்விழாவும் ஹிந்தி மாத நிறைவு கொண்டாட்டம், அதாவது ஹிந்தி டேன்னு சொல்லப்படுது, அந்த விழாவும் சேர்ந்து நடந்திருக்கு. அதுக்கு சீஃப் கெஸ்ட் யாருன்னா கவர்னர் ஆர் என் ரவி பங்கேற்றிருக்காரு. விழா ஆரம்பிச்சிருச்சு, நல்லபடியா போயிட்டு இருக்கு. நேஷனல் ஆந்தத்தை பாடுறாங்க, எல்லாம் சிறப்பா இருக்கு. எப்ப தமிழ் தாய் வாழ்த்து பாடுறாங்களோ அப்போ ஒரு லைனை விட்டுட்டு பாடுறாங்க. அது என்ன லைன்னா, தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடர்கள் திருநாடும் அப்படிங்கிற வரியை வந்து விட்டுட்டு தமிழ் தாய் வாழ்த்து பாடுறாங்க. அதுதான் இப்ப மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பி இருக்கு. அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் என்ன கேட்கறாங்கன்னா, திராவிடம்னா உங்களுக்கு கசக்குதா அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. இதுக்கு டிடி தொலைக்காட்சி என்ன பதில் அளிச்சிருக்காங்கன்னா, இது எங்களோட தவறு, இது யார் மேல தவறோ அதை நாங்க நடவடிக்கை எடுப்போம், இது வந்து திட்டமிட்டு செய்த சதியெல்லாம் கிடையாது, யாரையும் அவமதிக்கணும்னு நாங்க பண்ணல, அவரோட உணர்வுகளோடய நாங்க விளையாடல, கண்டிப்பா இதுக்கு நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஆளுநரும் இது அங்க நடந்த ஒரு தவறு, இதுக்கு நான் பொறுப்பு இல்லைன்னு சொல்றாரு. ஆளுநர் ஆர் என் ரவி அந்த விழால என்ன பேசியிருக்காங்கன்னா, இங்க தமிழ் பேசுறவங்க தமிழ் பற்றுன்னு சொல்றவங்க தமிழுக்காக என்ன செஞ்சிருக்காங்க, பிரதமர் மோடி அவர்கள் மலேசியா, சிங்கப்பூர், யூஎஸ் இது மாதிரிலாம் திருவள்ளுவர் சென்டர் ஆரம்பிச்சு நடத்திட்டு வராங்க. இது மாதிரி பல்வேறு விஷயங்களை தமிழை முன்னிலைப்படுத்தி செய்யறாங்க. ஆனா இங்க தமிழ் தமிழ்னு அதை வச்சு அரசியல் பண்றவங்க என்ன செய்யறாங்க, மக்களோட பணத்தையும் அவங்களோட எமோஷனோடய விளையாடுறாங்க இங்க உள்ள அரசியல் தலைவர்கள்லாம் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதே நேரத்துல மற்ற மாநிலங்கள்ல மூன்று மொழிகளை ஏத்துப்பாங்க, ஆனா தமிழ்நாடு மட்டும்தான் எந்த ஒரு மொழியும் ஏத்துக்க மாட்டேங்குது. ஆஹ் கன்னடமாகட்டும், மல மலையாளமாகட்டும், தெலுங்காகட்டும், எதுவா இருந்தாலும் தமிழ்நாடு ஏத்துக்க மாட்டேங்குது. அதுவும் எஸ்பெஷலி ஹிந்தினா வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, நான் இங்க உள்ள தமிழ்நாட்டுல எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துட்டேன், எல்லா மீட்டிங்லயும் பங்கேற்றோம், மூல முடுக்கெல்லாம் போய் மாணவர்களை சந்திச்சேன், அங்க உள்ள மாணவர்கள் எல்லா- எல்லாருமே ஹிந்தி கத்துக்களை ரொம்ப ஆர்வமா இருக்காங்க, சொல்ல போனா என்னோட பெட்டராவே ஹிந்தி பேசுறாங்க, ஆனா தமிழ்நாடு அரசாங்கம் தான் அதுக்கு அனுமதிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாரு. இவர் பேசுறத கேட்கிறப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, இவர் ஹிந்தி திணிப்பை ஆதரிக்கிற மாதிரி நமக்கு தெரியுது. பொதுமக்கள் என்ன கேக்குறாங்கன்னா, இப்ப நம்ம வேலைக்காக நம்ம மாநிலத்தை விட்டு மற்ற மாநிலங்களுக்கு போறப்ப அந்த மாநிலத்தோட லாங்குவேஜ் தான் நம்ம கத்துக்கணும். அப்படி இருக்கப்ப இந்த தமிழ்நாட்டுக்கு வரவங்க தமிழை தான் கத்துக்கணும், நாங்க ஏன் ஹிந்தியை கத்துக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. அதே மாதிரி உலகின் மூத்த மொழி தமிழ் மொழி, உலகின் மூத்த குடி தமிழ் குடி, மொழிக்காக உயிரை கொடுத்த ஒரே இனம் தமிழ் இனம். அப்படி இருக்கப்ப எங்க தமிழை இழிவுபடுத்துற எங்களை ஏத்துக்க முடியாதுன்னு பொதுமக்கள் சொல்றாங்க. இந்த நிகழ்வு தொடர்பா பொதுமக்களாகட்டும், பத்திரிகையாளர்களாகட்டும், அரசியல் தலைவராகட்டும் எல்லாரும் வன்மையா கண்டிக்கிறாங்க. இந்த சர்ச்சை தொடர்பா நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்ப்போம். ஆளுநரா ஆரியனரா?
திராவிட என்ற சொல்லை நீக்கி தமிழ்தாய் வாழ்த்தை பாடுவது தமிழ்நாட்டின் சட்டத்தை மீறுவதாகும். சட்டப்படி நடக்காமல் இஷ்டப்படி நடப்பவர் அந்த பதவி வகிக்கவே தகுதியற்றவர். இந்தியை கொண்டாடும் போர்வையில் நாட்டின் ஒருமைப்பாட்டையும் இந்த மண்ணில் வாழும் பல்வேறு இன மக்களையும் இழிவுபடுத்துகிறார் ஆளுநர். திராவிட ஒவ்வாமையால் அவதிப்படும் ஆளுநர் அவர்கள் தேசிய கீதத்தில் வரும் திராவிடத்தை விட்டுவிட்டு பாட சொல்வாரா? தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளையும் வேண்டுமென்றே தொடர்ந்து அவமதித்து வரும் ஆளுநரை ஒன்றிய அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும். நடிகரும் மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவருமான கமலஹாசன் அவர்கள் அவரோட கண்டனத்தை ட்விட்டர்ல தெரிவிச்சிருக்காரு. அவரை தொடர்ந்து இன்னும் பல பேர் கண்டனங்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். Stay tuned with Darwin.